தினேஷ, ஏய் சில்லி சாப்பிடலாமா?
ஓ சாப்பிடலாமே. காசு எவ்வளவு வச்சிருக்கீங்க?
இதோ.
இந்த 7 ரூபாய் வச்சு சில்லி சாப்பிட போறியா நீ?
ஆமாடா. என்னடா அப்படி பாக்குற?
இந்த காசை பிச்சைக்காரன் கூட வாங்க மாட்டாயா. இது நீ வந்து சிக்கன் கடையில கொண்டு போய் கொடுத்தேன்னு வச்சுக்க, மூஞ்சில தூக்கி வீசுவான். போய் இந்த காசுல பீடியாச்சும் குடிச்சு ஏதாச்சும் பண்ணு.
ஆமாடா, நீ எவ்வளவு வச்சிருக்கிற?
நானானே?
ம்,
நானும் காசு வச்சிருக்கேனே.
தெரியல நீ. ஏண்டா இந்த காசா வச்சிருந்தே நீ?
குடுனே.
ஏய் இரு, நான் இதை வச்சு சில்லி சாப்பிட்டுக்கிறேன். எதுக்குடா துப்புன?
இல்ல வாயில எச்சி அதிகமா இருந்துச்சு, அதான் துப்புனேன்.
சில்லி கடை வந்துருச்சு.
ஐயோ அண்ணே வாங்கண்ணே, போ வேணாம்ண்ணே அந்த கடைக்கு.
ஏன்டா?
நான் ஏற்கனவே 10 ரூபா கொடுத்ததுக்கு விடையே காணோம். நீ இப்ப இந்த காசை கொடுத்த கேவலப்பட்டு போயிருவ.
என்னடா இப்படி பயப்படுற? என்னை கண்டுதான பல பேர் பயப்படுவாங்க.
சொன்னா கேளுங்க, அந்த கடைக்கு போகாதீங்க.
ஏய், ஏன் ஏரியால வந்து அங்க போக இங்க போக சொல்றேன். டேய் டேய் வாடா, உனக்கு சில்லி வாங்கி தரேன் வாடா.
ஏற்கனவே 10 ரூபா கொண்டு போனதுக்கு மூக்குல வச்சு மோந்து அனுப்புனா எனக்கு கிழிஞ்ச நோட்டை வேற கொண்டு போறான். என்ன பண்ணி அனுப்ப போறான்னு தெரியலையே.
ஏய் அண்ணா எப்படி சில்லி வாங்கி காட்டேன் பாருடா.
அந்த கிழிஞ்ச நோட்டை வச்சா
ஏய் தம்பி,
அண்ணா சொல்லுங்கண்ணே.
சில்லி எவ்வளோடா?
அண்ணா சில்லி பிளேட் 50 ரூபாண்ணே.
50 ரூபா. ஏய் சில்லி கம்மி விலையில கூடுறா.
ஓஹோ, மோந்து பாக்குற கேஸா அது?
ஏய் எப்படிடா பயந்துட்டான்? கொஞ்ச நேரம் சில்லி எப்படி வருது பாருடா.
நல்லா வரும். நீ சில்லி வாங்கி சாப்பிட்டுருவ.
ஏய் சீக்கிரம் கட்டுறா, நானும் தெரியுமா?
ஆமாண்ணே, நீங்க யாரு?
நீ யாருன்னு கேட்டையா? கங்குடா கங்கு. கங்குன்னு என்ன தெரியுமா? நெருப்புடா நெருப்பு. தீயா கக்குவண்டா.
கொஞ்சம் கொஞ்சம் பயமா இருக்குண்ணே. இருக்குண்ணே இருக்குண்ணே, நீங்க தீன்னு தெரியுதுண்ணே. நீங்க என்ன சில்லி கொடுத்தாலும் சாப்பிடுவீங்களாண்ணே?
சிக்கன் சில்லி மட்டும் இல்ல, எந்த சில்லி கொடுத்தாலும் சாப்பிடுவேன்டா.
அப்போ எந்த சில்லி கொடுத்தாலும் சாப்பிடுவீங்களாண்ணே?
விலை கம்மியில மட்டும் குடுறா.
ஆக மொத்தம் உங்களுக்கு விலை கம்மியில வேணும்.
ஆமாடா, விலை கம்மியில தானே வேணும்.
ஆமாண்ணே, காசு எவ்வளோண்ணே வச்சுக்கிறீங்க?
சீக்கிரம் காட்டு.
<laughs> No, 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 no. <laughs>
ஆட நன்னாரி போயில, இந்த கிழிஞ்ச நோட்டு வச்சுடா இந்த பில்டப் பண்ண. ஆட வெக்கம் கட்டவேணா, இதுக்கு எதுக்குடா ரவுடி கட்டப்பு போட்டுட்டு வரணும்?
வாடா வா, வாழ்க்கையில நீ சில்லியே கேட்க கூடாது. வா அண்ணா, உங்களுக்கு சில்லி தானே, எப்படி பர்ஃபெக்டா கட்டி தர மட்டும் பாருங்கண்ணே. இதோ வரேன் அண்ணா.
ஏய், வெங்காயம் அதிகமா வச்சு கட்டுறா.
அண்ணா வெங்காயம் நிறையவே சேர்த்து வச்சு கட்டுறேண்ணே. மகனே வாழ்க்கையில சில்லியே சாப்பிட மாட்டான் வக்காளி. அண்ணா அதை கட்டிட்டேண்ணே. அண்ணா வெங்காயம் சேர்த்து வச்சு கட்டிக்கிறேண்ணே. நல்லா சேர்த்து நல்லா சாப்பிடுங்கண்ணே.
தம்பி வரட்டான், அடிக்கடி இது மாதிரி சில்லி குடுத்துட்டே இருக்கணும். வா தம்பி போலாம். ஏரியால எவனுமே என்னை அடிச்சுக்க முடியாதா. வாடா உட்காந்து சாப்பிடலாம்.
அண்ணே எனக்கு ஒரு 5-6 பீஸ் கொடுங்கண்ணே.
ஏய் பேசாம இருடா. அண்ணன் சாப்பிட்ட மீதி தான் உனக்கு கொடுப்பேன். ஆ சில்லி சில்லி, இதுவா சில்லி?
ஆமாண்ணே, மிளகா சில்லி சாப்பிடுண்ணே.
ஏய்
யோ, நான் உன்னை அங்க போகாதன்னு சொன்னேன், நீ தான் அங்க கங்கு நெருப்புன்னு சொல்லிட்டு இருக்க.
வெறுப்பேத்தாதடா.
நல்லா சாப்பிடுண்ணே. நாளைக்கு காலையில உயிரோட இருந்தா எனக்கு கால் பண்ணே. வரட்டானே.
No, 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 no.